எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நாலு விதமான நெய்வேத்திய ரெசிபி, நவராத்திரிக்கு செய்யக்கூடிய நெய்வேத்திய ரெசிபி பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க இருக்கிறது கல்கண்டு சாதம், அடுத்தது தேங்காய் சாதம், அடுத்தது எலுமிச்சம்பழ சாதம், அடுத்தது பகாலாபாத். இந்த தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழ சாதம் ரொம்ப எல்லாருமே ரெகுலராக பண்ணக்கூடியது தான். இருந்தாலும் எல்லா விதமான நெய்வேத்தியமும் நம்ம போஸ்ட் பண்ணணும் வீடியோவாக அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டு நெய்வேத்தியமும் சேர்த்து பண்ணுறேன். கல்கண்டு சாதமும் பகாலாபாத்தும் நான் இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.
கல்கண்டு சாதம் செய்யறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன கப் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. நான் ஒரு பெரிய கப்பில் முக்கால் கப்பு அளவுக்கு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேங்க. அந்த கப்பில் பாதி அளவுக்கு நெய் கண்டிப்பாக வேணுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த கல்கண்டு சாதம் எடுத்து சாப்பிட்றப்ப கையில் ஒட்டாமல் இருக்கும். நல்லா ரெண்டு மூணு முறை அரிசியை சுத்தம் செஞ்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு டைரெக்டாக குக்கரில் வேக போடணும். ஒரு கப்பு அரிசி எடுத்தீங்க அப்படின்னா மூணு கப்பு அளவுக்கு தண்ணிங்க. நான் முக்கால் கப்பு எடுத்ததுனால அதே அளவு முக்கால் கப்பாக மூணு முறை நான் தண்ணி சேர்த்துட்டு அதே ஒரு முக்கால் கப் அளவுக்கு பாலும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக நான் குங்குமப்பூ சேர்க்குறேன். குங்குமப்பூ சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. சேர்க்காம இருந்தால் வெள்ளையாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி குங்குமப்பூ சேர்த்தா கொஞ்சம் எல்லோயிஷ் கலராக இந்த கல்கண்டு சாதம் இருக்கும். முக்கியமாக இதை சிம் ஃப்ளேமில் வச்சு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் நம்ம வேக விடணுங்க. அதுக்குள்ளே பெரிய கல்கண்டை நான் பொடிச்சு வச்சுருக்கேன். எந்த கப்பில் நம்ம அரிசி எடுக்கிறோமோ அந்த கப்பால் மூணு கப் அளவுக்கு கல்கண்டை பொடிச்சு எடுத்துக்கணும். டைமண்ட் கல்கண்டை கூட எடுத்துக்கலாம். நான் முக்கால் முக்கால் கப்பாக மூணு முறை நான் அளந்து எடுத்திருக்கேங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி பெரிய கல்கண்டு கிடைக்காது. டைமண்ட் கல்கண்டும் அதே அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு தண்ணி விட்டு முதல்ல இதை கரையை விட்டுப்போம். கல்கண்டு கரையிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்குங்க. அதுக்குள்ளே குக்கரில் சாதமும் நல்லா வெந்திருக்கு. ஸ்டீம் போனதுக்கப்புறம் சூடாக இருக்கிறப்பயே கொஞ்சம் கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுடணுங்க. நல்லா வெந்துதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கல்கண்டு சிரப்பை சேர்க்கணும். மசிக்காமல் கல்கண்டு சிரப்பை சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த வெல்லமோ சர்க்கரையோ கல்கண்டோ எதுவாக இருந்தாலும் அந்த ரைஸ் பார்த்திங்கன்னா அப்படியே முழுசு முழுசாக இருக்கும், குழஞ்சி இருக்காது. அதுக்காகத்தான் இந்த மாதிரி சூடாக இருக்க போய் மசிச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் நல்லா கரைச்சி வச்சுருக்கிற அந்த கல்கண்டை வடிகட்டி சேர்த்துக்கலாம். கல்கண்டில் கூட சில சமயம் தூசி இருக்குங்க. அதுக்காக வடித்து சேர்த்துட்டு சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நிதானமாக கிளறி எடுக்கணும். அடிப்பிடிக்க சான்சஸ் உண்டு. இந்த அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இது ஒரு பக்கம் நமக்கு கல்கண்டு சிரப்போட இந்த வெந்த அரிசி கொதிச்சுன்னு இருக்க டைம்லேயே ஒரு சின்ன ஒரு வாணலி எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வறுக்க போகிறோம். எடுத்து வச்ச அந்த அரை கப்பு நெய்யில் பாதி அளவு நம்ம எடுத்துக்க போகிறோம். நான் வந்து முந்திரி, திராட்சை, பிஸ்தா, சாரப்பருப்பு எல்லாம் சேர்க்குறேன். இதெல்லாமே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. முந்திரி திராட்சை மட்டும் கூட சேர்க்கலாம். பாதாம் இருந்தால் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப்பு நெய்யை நான் முதல்ல சேர்த்துண்டு நெய் சூடானதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற முந்திரி, பிஸ்தா, சாரப்பருப்பு எல்லாம் சேர்க்கணும். முதல்ல முந்திரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் பிஸ்தா பருப்பு, சாரப்பருப்பு சேர்த்துட்டு கடைசியாக தான் நம்ம திராட்சை சேர்க்கணும். திராட்சை வந்து ரொம்ப நேரம் பொரிஞ்சுது அப்படின்னா அந்த நிறம் மாறிடுங்க. அதுக்காகத்தான் கடைசியாக திராட்சை போடணும்னு சொல்கிறேன். திராட்சை நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இதை முதல்ல ஒரு சின்ன கப்பில் மாற்றி வச்சுட்டு இதுக்கு நம்ம பொரிக்க எடுத்துட்ட அந்த நெய்யவே முதல்ல இந்த கொதிச்சுன்னு இருக்கிற அந்த கல்கண்டு சாதத்தோடு சேர்த்துக்கலாம். வெந்த அரிசியோட அந்த கல்கண்டு சிரப்பு மட்டும் சேர்த்து கெட்டிப்பட வச்சோம்னா சட்டுன்னு அடி பிடிக்கும். அந்த வாசனை நல்லா இருக்காதுங்க. நெய்யோடு சேர்ந்து அந்த கல்கண்டு சாதம் கொதிக்க கொதிக்க தான் அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நமக்கு ஒட்டாமல் இருக்கும். இப்போ மீதி இருக்கிற நெய்யை நம்ம கல்கண்டு சாதம் முடிச்சதுக்கப்புறம் மேலே போடலாங்க. வாசனைக்கு ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் ஜாதிக்காய் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பச்சை கற்பூரம் இதுக்கு போடாதீங்க. கல்கண்டு சாதத்துக்கு பச்சை கற்பூரம் வேண்டாம். ஜாதிக்காய், ஏலக்காய் தூள் ரெண்டுமே சேர்த்துக்கலாம். நல்ல ஓரளவு சுருண்ட பதம் வருது பார்த்தீங்களா? இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை நிறுத்திட்டு பொரித்து வச்ச அந்த திராட்சை, பிஸ்தா, சாரப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற நெய்யும் சேர்த்துட்டு அப்படியே நீங்கள் வச்சுடுங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா அப்படியே ஒட்டாமல் வருங்க. கரண்டிலே ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? இது அதிக அளவு நம்ம சாப்பிட முடியாதுங்க. கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். ஏன்னா நல்லா ஸ்வீட் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நான் செஞ்ச அளவு பார்த்திங்கன்னா சின்ன கப்பால் தான் அரிசி எடுத்திருக்கேன். பத்து பேருக்கு தாராளமாக அந்த நெய்வேத்தியத்தை கொடுக்கலாம். அவசியம் நீங்கள் நவராத்திரி சமயங்களில் இந்த மாதிரி கல்கண்டு சாதம் செஞ்சு பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் சாதம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். தேங்காய் சாதம் செய்யறதுக்கு ஒரு வாணலியில் தாளிதம் போடுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அதே அளவு கடலைப்பருப்பு, ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் நிலக்கடலை. நல்லா எல்லாத்தையும் பொரிய விடணுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதிக அளவு வேண்டாம். நல்லா பொடியாக நறுக்குன இஞ்சியும் நீல வாக்கில் நறுக்குன பச்சை மிளகா ஒரு ரெண்டு, அதிக அளவு காரம் இருக்கக்கூடாதுங்க. நீல வாக்கில் போட்டால் தான் உங்களுக்கு எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுவும் சேர்ந்து நல்லா ஆயிலில் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் வந்து வீசம்படி வழக்கும்பாங்க, அதாவது ஒரு நூறு எம்எல் டம்ளர் அளவில் அரிசி எடுத்து சாதமாக வடிச்சிருக்கேன். அதே கப்பால் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நல்லா தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் உப்பும் அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரை சேர்த்தா தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். சர்க்கரையே சேர்க்க மாட்டோம், வெள்ளை சர்க்கரை சேர்க்க மாட்டோங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா அந்த ஆயிலில் கோட்டிங் ஆகிற அளவுக்கு வறுத்தா போதுங்க. அதுக்கு அதிகமாக நம்ம தேங்காயை வறுக்கக்கூடாது. இப்போ உதிரு உதிராக இந்த சாதத்தை நல்லா ஆற விட்டுருக்கோம் பார்த்தீங்களா? இதெல்லாமே நம்ம பச்சரிசியில் தாங்க செய்யணும். நிறைய பேருக்கு தெரியாது, அதுக்காக சொல்கிறேன். நெய்வேத்தியம் அப்படிங்கிறதோ இல்லை கலந்த சாதம் எல்லாமே பச்சரிசியில் செஞ்சால் தாங்க நல்லாயிருக்கும். நல்லா உதுத்து விட்டு நம்ம ஆற விட்டுருந்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக நம்ம இந்த சாதத்தை போட்டு கிளறப்ப அடுப்பை நிறுத்திடணுங்க. அடுப்பில் வச்சுட்டே இந்த சாதத்தை போட்டு கிளறுனா ரொம்ப ட்ரை ஆகிடும்.
ஈஸி மெத்தடில் உங்களுக்கு இந்த தேங்காய் சாதம் செஞ்சு காமிச்சிருக்கேன். சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெய் வாசனை, தேங்காயோட வாசனை ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழ சாதம். இது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த வீடியோவில் நாலு விதமான சாதம் செஞ்சு காமிக்கணுங்கிறதுக்காக இந்த எலுமிச்சம்பழ சாதம் செஞ்சு காமிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயோ இல்லை கடலெண்ணெய் எடுத்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆஸ் யூஷுவல் நம்ம எல்லாமே தாளிக்கிற மாதிரி தான். இதுலேயும் நிலக்கடலை சேர்த்துக்கிறேன். தேங்காய் சாதத்துக்கு முந்திரி பருப்பு சேர்த்துருந்தா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் தேங்காய் சாதம் செய்கிறப்போ முந்திரி பருப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை, பொடி பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி, நீல வாக்கில் கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட மஞ்சள் பொடி சேர்த்துடணும். அதுக்கப்புறம் உப்பு, எலுமிச்சம்பழம் ஜூஸ். எலுமிச்சம்பழம் ஜூஸ் பார்த்திங்கன்னா அடுப்பை நிறுத்திட்டு சேர்க்கணும். இப்போ பாருங்கள், மஞ்சள் பொடி உப்பு சேர்த்துட்டேன். ஏன் நம்ம எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துட்டு அடுப்பில் வைக்கக்கூடாதுன்னா உடனே கசப்பு தன்மை வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உப்புக்கு மேலே அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸை பிழிஞ்சு விடுங்க, அப்போ தான் கசப்பு வராது. அடுப்பும் நிறுத்தியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உப்பை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த வெந்த அரிசி, அதாவது சாதத்தை பொல பொலன்னு வடித்து சேர்த்தோம்னா ஒன்று போல் அந்த எல்லோயிஷ் கலராகட்டும், புளிப்பு உப்பு எல்லாம் ஈவனாக இருக்கும். சாதாரணமாக நீங்கள் ஒரு லஞ்ச் பாக்ஸ்லேயே எலுமிச்சம்பழம் சாதம் கிளறி கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் செய்யுங்க. அப்போ தான் கசப்பு இல்லாமல் இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு இது நல்லாவும் இருக்கும். கடைசியாக கொஞ்சம் நான் கொத்தமல்லியை பொடி பொடியாக நறுக்கி தூவுறேன். ரொம்ப சிம்பிளான ஒரு எலுமிச்சம்பழம் சாதங்க. நல்ல வாசனையாக, சரியான அளவு புளிப்பு காரத்தோடு இருக்கும். சாப்பிட்றப்ப அந்த பச்சை மிளகாயை எடுத்துகிட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பகாலாபாத் அப்படிம்பாங்க. பகாலாபாத் அப்படின்னா தயிர் சாதத்தை தான் பகாலாபாத் அப்படிம்பாங்க. சின்ன டம்ளரால் ஜீரக சம்பா அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு மூணு முறை தண்ணியில் அலம்பிட்டு டைரெக்டாக குக்கரில் வேக வைக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம் அப்படின்னா மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி, ஒரு டம்ளர் அளவுக்கு பால். இந்த பாலோடு சேர்ந்து இந்த அரிசி வேகிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுல் க்ரீம் மில்காக இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். இது மேலே பொங்கி வருங்க பால் சேர்க்கறதுனால. அது ஒரு டீஸ்பூனை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குக்கரை சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வேக விடணும். முக்கியமாக சிம் ஃப்ளேமில் இருக்கணுங்க. அப்போ தான் அந்த கஞ்சி தன்மை வெளியே வழிஞ்சு ஓடாது. இப்போ ஒரு நாலஞ்சு விசில் நான் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த சாதத்தை சூடாக இருக்கிறப்பே முதல்ல மசிச்சுக்கணுங்க. நல்லா மசிச்சுக்கணும். உள்ளே இருக்கிற அந்த ஸ்பூனையும் நம்ம கொஞ்சம் சூடு பொறுக்க இருக்கிறப்ப எடுத்துடலாம். மசிச்சதுக்கப்புறம் பக்கத்துலேயே நான் ஒரு அரை லிட்ரு பாலை நல்லா சூடாக எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் பால் சேர்க்குறப்ப முக்கியமாக கவனிங்க, ஆற வச்ச பால் சேர்த்துட்டிங்கன்னா அந்த சாதம் ஒன்று ஒன்று அப்படியே முழிச்சுக்கும். நல்லா சூடாக இருக்கிற பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடுப்பில் சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறிண்டே இருக்கணுங்க. நல்லா உங்களுக்கு இந்த வெந்த அரிசி பார்த்திங்கன்னா பால் போட போட அப்படியே இழுத்துக்கும். நான் கொஞ்சம் பாலாடையும் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய் இல்லை, அதனால் பால் ஆடை சேர்த்துக்கிறேன். வெண்ணெய் இருந்தால் ஒரு ஐம்பது கிராம் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பகாலாபாத் தாளிதத்துக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் கடுகும் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம், உளுத்தம்பருப்பு வேணாம், ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முந்திரி பருப்பு சேர்க்குறேன், ரொம்ப ரிச்சாக இருக்குங்க. நல்லா முந்திரி பருப்பு கொஞ்சம் நிறம் மாற ஆரம்பிச்சப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், பொடியாக நறுக்கின இஞ்சி, பச்சை மிளகா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதை வேண்டாம்னா தாராளமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையை நல்லா பிச்சு போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரணுங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு அடுப்புலலாம் வைக்கக்கூடாதுங்க. நம்ம அடுப்பை நிறுத்திட்டு தான் நம்ம சாதத்தை மசிக்க ஆரம்பித்தோம் இல்லையா, அதுக்கப்புறம் திரும்பவும்லாம் அடுப்பில் சேர்க்கக்கூடாது. ஜஸ்ட்டு நம்ம சூடான பாலை விட்டு கலரணும், அவ்வளோதான். இதுவே சூடாகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குங்க. இப்போ இந்த தாளிதம் சேர்த்துட்டு கொத்தமல்லி சேர்த்துட்டு இதுக்கு ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பும் ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்க்குறேன். எதுக்காக இந்த சர்க்கரை சேர்க்குறோம் அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு இந்த சாதம் புளிப்புத்தன்மை வராது. இப்போ வரைக்கும் நம்ம பால் தான் சேர்த்தோம், பால் ஆடை சேர்த்தோம். ஓரளவுக்கு நல்லா சூடு குறைஞ்சதுக்கப்புறம் கெட்டி தயிர் அதை ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது உடனே நீங்கள் செலவழிச்சிருவீங்க அப்படின்னா நீங்கள் இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லை இப்போ காத்தால பண்ண இந்த பகாலா பார்த்து உங்களுக்கு சாயங்காலம் வரைக்கும் வச்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக எடுத்து தயிர் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மத்தியான நேரத்தில் நீங்கள் தயிர் சேர்த்திங்கன்னா சாயங்காலம் ராத்திரி வரைக்கும் உங்களுக்கு இந்த தயிர் சாதம் புளிப்பே இல்லாமல் இருக்கும். கடைசியாக கொஞ்சம் நான் மாதுளம் அந்த முத்துக்கள் போடுறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா ரொம்ப ரிச்சாக இருக்குங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட ஒரு தயிர் சாதம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கொடுக்கலாம். பாருங்கள் வீவர்ஸ், நவராத்திரிக்கு நாலு விதமான சாதங்கள் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். அவசியம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான இந்த கலந்த சாதம்லாம் செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.